அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 25/4/2025 சித்திரை வெள்ளி. இந்த வெள்ளிக்கிழமையில காலையிலேயே அதிகாலையிலேயே நடக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நிகழ்வு, வானத்தில் நடக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது கடைசியாக எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2008. 2008க்கு அப்புறம் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 வருடங்கள் கழித்து 2025 இந்த அற்புதமான நிகழ்வு வானத்தில் நடக்கவிருக்கிறது. இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்னா என்ன பண்ணுவோம்னா, ஈமோஜி என்ன போடுவோம், நம்ம மொபைல் ஃபோன்லலாம் அந்த ஸ்மைலி ஃபேஸை போடுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து யாராவது இப்போ பசங்க நல்ல மார்க் வாங்கியிருக்காங்கன்னா நம்ம அவங்க கைகளில் வந்து ஒரு ஸ்மைலி ஃபேஸ் போடுவோம். நாளைக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு தான் வானத்தில் நடக்கவிருக்கிறது. 3 கிரகங்கள் சேர்ந்து அந்த ஒரு சிரித்த முகத்தை, ஸ்மைலி ஃபேஸை வானத்தில் உருவாக்க போகிறது. இதை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு அரிய நிகழ்வு நாளை காலை சரியாக 5:30 மணியிலிருந்து 5:51 மணி வரை கிட்டத்தட்ட 21 நிமிடங்கள் இந்த நிகழ்வானது நடக்க போகிறது. இந்த நிகழ்வை நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்? இது வந்து இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சேர்க்கை, அந்த 3 கிரகங்களோட சேர்க்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பிரதோஷம், வெள்ளிக்கிழமையினாலே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சுகபோகங்களையும் நமக்கு கொடுப்பவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். நாளை எந்த 3 கிரகங்கள் சேர்ந்து அந்த நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா சுக்கிரன், சனி மற்றும் சந்திரன், அதாவது நிலா. அந்த நிலா வந்து ஜஸ்ட் ஒரு கிரசன்ட் மாதிரி இருக்கும். அந்த சிரித்த முகத்தோட கீழ்ப்பகுதி இருக்கும்ல, அந்த வாய்ப்பகுதி மாதிரி அந்த நிலா இருக்கும். 2 கண்களாக 2 கிரகங்கள், ஒன்று சுக்கிரன், இன்னொன்று வந்து சனி கிரகம் வந்து காட்சி தரப்போகிறது. சில இடங்கள்ல வந்து நம்ம இதை நல்லாவே பார்க்க முடியும். சில இடங்கள்ல ஏதாவது ஒரு கருவிகளின் துணை கொண்டு தான் நம்ம வந்து இதை நல்லா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நாளைக்கு இந்த 21 நிமிடங்கள்ல நம்ம வீட்டில இருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாளைக்கு காலையில் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு காலையிலே எழுந்து குளிச்சிருப்பீங்க. ஸோ குளிச்சுட்டு செய்கிறவங்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். இல்லைங்க, என்னால் நான் வந்து நைட்டு லேட்டாக தான் வந்து வேலையை விட்டு படுப்பேன், காலையில் லேட்டாக தான் எழுந்திருப்பேன், ஸோ 5:30 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிட்டு நீங்கள் சொன்னதை நான் செய்கிறேன் அப்படின்றவங்க நீங்கள் குளிக்காமல் கூட இந்த ஒரு எளிய வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடை நம்ம செய்யலாங்க.
நாளைக்கு காலையில அமைப்பு இப்படி தாங்க இருக்கும். அதாவது ஸ்மைலி ஃபேஸு கொஞ்சம் ரொட்டேட் ஆன மாதிரி வானத்துல தெரியும். கீழே இருக்கக்கூடிய அந்த ஹாஃப் சர்க்கிள் இருக்குது இல்லை வாய்ப்பகுதி, அதுதான் வந்து சந்திரன். இப்போ நீங்கள் ஃபோனை மொபைலை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கை பக்கம் ஒரு நல்ல பிரைட்டான புள்ளி, வலது கை பக்கம் கொஞ்சம் டல்லான ஒரு புள்ளி. பிரைட்டான புள்ளி சுக்கிரன், டல்லான புள்ளி வந்து சனி. ஸோ இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து நாளைக்கு வந்து இதை மாதிரி ஒரு அமைப்பை வானத்தில் ஏற்படுத்த போகிறது. ஸோ நம்ம இதை தான் வந்து ஸ்மைலி ஃபேஸு, அந்த ட்ரிபிள் கன்ஜங்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான நிகழ்வு. இந்த மூன்று கிரகங்களுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது. உங்களுக்கு சுக்கிரனை பற்றி ஏற்கனவே தெரியும். சுக்கிர யோகம் ஒருத்தவருக்கு கட்டாயமாக அவருடைய வாழ்க்கையில இருக்கணும். அந்த ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க. நல்ல கை நிறைய பணம், எதுக்குமே கஷ்டப்படாம எல்லாமே சுலபமா உங்க வாழ்க்கையில கிடைக்குது. பொன் பொருள் வந்து அதிகமா சேருது. திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை உங்களுக்கு இனிக்குது. அது மட்டும் இல்லாம பங்களா போன்ற வீடு, வண்டி வாகனங்கள், வேலை செய்ய கை தட்டினா வேலைக்காரங்க 10 பேர் ஓடி வரக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வேணும்னா சுக்கிரனுடைய அமைப்பு நன்றாக இருக்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய நாள். அதனால 5:30லேருந்து 5:51, 21 நிமிடங்கள் நீங்க சுக்கிரனை வழிபடுங்க. அடுத்து 6 to 7 சுக்கிர ஹோரையும் வருது. நீங்க குளிச்சுட்டு இந்த வழிபாடை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு நீங்க பார்க்க போறது. இதை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் நீங்க முயற்சி செய்யுங்க. இப்ப நம்ம மூன்றாம் பிறை எப்படி ஒவ்வொரு மாதமும் முயற்சி செய்கிறோம், அதே போலவே இதையும் நீங்க நாளைய தினம் காலை முயற்சி செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு விட்டோம்னா திரும்ப எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது இப்படி ஒரு அமைப்பு வர்றதுக்கு. அதே போலவே சனி கிரகம் அப்படிங்கிறவர் நீதிக்கரசர். ஒருத்தவங்க ஒரு கிரகத்தை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா அவர் வந்து சனி பகவான் தான். அதனால அந்த சனி பகவானோட அருள் நமக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம நாளைக்கு காலையில அவரை வந்து நேரடியா அந்த கிரகத்தையே பார்த்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். நம்மளை வந்து பக்குவப்படுத்தக்கூடியவர், நமக்கு சரியான தண்டனைகளை கொடுத்து பக்குவப்படுத்தக்கூடியவர் சனி. அதுக்கப்புறம் சந்திரன் நம்ம பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். சந்திரன் நம்முடைய மனோகாரகன். ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நம்ம தெளிவான முடிவு எடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வருவதற்கு உதவக்கூடியவர் சந்திரன். ஸோ சந்திரனும் ஒருத்தரோட ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்கணும். சரி, இந்த நேரத்துல நம்ம எப்படி இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 21 நிமிடங்கள்ல நீங்க குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு சாம்பிராணியோ அல்லது அகர்பத்தியோ ஏற்றி வச்சுடுங்க. இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்துச்சுன்னா நீங்க அதை ஏற்றி வச்சிடலாம். வாய்ப்பு உள்ளவர்கள் இன்றே நீங்கள் வாசனையான மல்லிகை பூவை வாங்கி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நாளைக்கு காலையில் தாயார் படத்திற்கு அந்த மல்லிகை பூவை போட்டுடுங்க. போட்டுட்டு உங்கள் கையில் ஒரு கைப்பிடி வெள்ளை மொச்சை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, எல்லார் கையிலையும் ஒரு மொச்சை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் அந்த நிலவு தெரியுது இல்லையா, அந்த கிரசன்ட் மூன் தெரியும் இல்லையா, அந்த தெரியக்கூடிய இடத்த ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு மேலே 2 புள்ளிகள் தெரியுதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், தெரியலனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கையில், அதாவது வலது கையில் ஒரு கைப்பிடி வெள்ளை மொச்சை இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்று இரவே வாங்கி வச்சிடுங்க. வாங்கி வச்சுட்டு ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் உங்களால் எவ்வளவு முறை அந்த 21 நிமிடங்களில் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிங்க. அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் கீழே தரையில் அமர்ந்தும் செய்யலாம், அல்லது நின்றுக்கிட்டும் செய்யலாம். உங்கள் வீட்டில் எந்த பகுதியிலேருந்து உங்களுக்கு அந்த நிலவு தெரிகிறதோ, அது வந்து மொட்டை மாடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கார் பார்க்கிங்கோ பால்கனியோ போர்ட்டிகோ எந்த இடத்துல இருந்து, இல்லை பின்வாசல் எந்த இடத்துல இருந்து அந்த நிலவு தெரியுதோ அதை பார்த்து நீங்கள் ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரிங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையெல்லாம் இதற்கு கிடையாது, எத்தனை முறை வேணாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். இப்போ பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க அல்லது மாதவிடாய்க்காரங்க அவங்கெல்லாம் என்ன செய்யலான்னா, ஜஸ்ட்டு ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதுமானது. ஆனால் வெளியில் போய் நின்று அதை பார்த்துட்டு உச்சரிங்க, பார்க்க முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைனாலும் லைட்டாக அந்த நிலவு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை பார்த்து உச்சரிக்கலாம். சரி, கையில் இருந்த மொச்சையை இப்போ நாங்கள் என்ன செய்வது? அதை வந்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வச்சிடலாம். வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரனுக்கு உரிய நாளில் அவருக்கு உரிய தானியமான வெள்ளை மொச்சையை நீங்கள் சுக்கிரனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பறவைகளுக்கு வைக்கும்பொழுது அதுவே ஒரு புண்ணியமான செயல். உங்களுடைய வேண்டுதல், அந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல், அதாவது அந்த சுகபோக வாழ்க்கைக்கு என்னெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ, இப்போ கார் வாங்கணும், இல்லை எனக்கு வீடு வேணும், இல்லை எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்ட்டு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் அந்த மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் வைக்கலாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பயனடையணும். அது ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் வச்சுக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.